சார், இப்போது நம்ம ஆஃப்டர் ஸ்கூலிங், அதாவது +2 கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு பட்டப்படிப்பை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப சிறந்த ஒரு விஷயமா அமையும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஆஃப்டர் +2 அப்படிங்கிற பொழுதே நிறைய டிகிரிஸ் இருக்குது, நிறைய கோர்சஸ் இருக்குது சார். அப்படி இருக்கிறப்போ இந்த கோர்சஸ்க்கான அட்மிஷன்ஸ் எல்லாம், அந்த ப்ராசஸ் எல்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குமா? ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அரசு கலை கல்லூரிகளில் வந்து அட்மிஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ட்டு. அதே போல் ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது, ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அங்கெல்லாம் அந்த அட்மிஷன் ப்ராசஸ் எல்லாம் எப்படி சார் இருக்குது?
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த அட்மிஷன் ப்ராசஸ்ங்கிறது ஒரு சில கோர்சஸுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே கூட ப்ராசஸ் தொடங்கிடும். அது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, ஒரு சில கோர்சஸ்க்கு ரிசல்ட் வர அன்னைக்கு தொடங்கும், ஒரு சில கோர்சஸுக்கு அடுத்தடுத்து வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க மருத்துவ படிப்புகளை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி வந்து நீட் எதுக்கெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எம்பிபிஎஸ்க்கு நீட் தேவை, பிடிஎஸ்ன்னு சொல்லப்படுற பல் மருத்துவத்துக்கு நீட் தேவை, இந்திய மருத்துவத்தில் ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, ஹோமியோபதி இந்த நாளுக்கும் நீட் தேவை. இப்போ நீட்டும் இப்போ கடந்த வாரம் முடிச்சிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிட்டாங்க. நீட்டை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கீ ஆன்சர்ஸ் வெளியாகும். கீ ஆன்சர்ஸ் வெளியாகும் போதே ஓரளவுக்கு அதை பேஸ் பண்ணி நமக்கு என்ன ஸ்கோர் வருங்கிறத ஸ்டூடெண்ட்டே செல்ஃபாக அசஸ் பண்ணிக்க முடியும். அப்போ அசஸ் பண்ணிக்கிட்டாங்கனாக்க அந்த படிப்புகளுக்கு நல்ல ஸ்கோர் இருக்குன்னு நினச்சி நம்பி இருந்தாங்கனாக்கா வெயிட் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம ஊரில் நான் நீட் கோர்சஸ் நிறைய இருக்குது, பேராமெடிக்கல் கோர்சஸில் தொடங்கி மருத்துவ இதுக்கெல்லாம் இப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க. Single window application, doctor MGR medical university, Tamil Nadu அரசோட எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்திலேருந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. இது மெடிசன் சார்ந்தது. என்ஜினியரிங்கை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங், அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஆர் டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் போட்டால் போதுமானது. உங்களுக்கு வந்து இந்த 400+ கல்லூரிகளுக்குமே அந்த அட்மிஷன் போகலாம். அதற்கான விண்ணப்பங்கள் நம்ம +2 ரிசல்ட் வந்த அன்றைக்கே தொடங்கிடுச்சு. சொல்லப்போனால் இந்த 3-4 நாட்கள்லேயே கிட்டத்தட்ட ஒரு 63,000 அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைனில் வந்துருச்சு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 35,000 பேருக்கு மேலே பணம் கட்டிட்டாங்க. அதாவது அப்ளை பண்ணுறதுங்கிறது வேறு, பணம் கட்டுறதுங்கிறது ரெண்டாவது ஸ்டேஜ், சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுறதுங்கிறது மூணாவது ஸ்டேஜ். சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுறதே ஒரு 12,000 பேர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்ஜினியரிங் பொறுத்தவரை எப்படியுமே கிடு கிடு கிடுன்னு வேகமாக நடக்கும். But still you have lot of time, ஒன்றும் பதட்டப்பட வேண்டியதில்லை. இன்னும் 20 நாளைக்கு மேலே டைம் இருக்குது. இதில் வந்து சிங்கிள் விண்டோ கவுன்சிலில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டு நீங்கள் அமைதியாக கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாம். இது என்ஜினியரிங் சார்ந்தது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்தவரை எப்படின்னா ரெண்டாக பிரிக்கணும். ப்ரைவேட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வேறு, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வேறு. ப்ரைவேட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களாம் ரிசல்ட் வரதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலே ப்ராசஸை தொடங்கிட்டாங்க. இதில் மாணவர்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, என்ஜினியரிங் மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒரு சிங்கிள் விண்டோ மாதிரி ஒரு அப்ளிகேஷனை போட்டுட்டு அமைதியாக இருக்க முடியாது.
ப்ரைவேட் காலேஜஸை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு காலேஜும் தனித்தனி அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு காலேஜுக்கு ஒரு கோர்ஸ்க்கு அப்ளிகேஷன் வாங்கி போட்டுட்டு ஒரு 2-3 வீக்ஸ் வெயிட் பண்ணி அது கிடைக்கலன்னா பை the time எல்லா இடத்துலையும் க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ ப்ரைவேட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் என்ன செய்யணுன்னாக்க ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்கணும். அந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள்லேயே கூட பார்த்தீங்கன்னாக்க அந்த கல்லூரியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்க, நான் பிஏ எக்கனாமிக்ஸும் போட ஆசைப்படுறேன், பிபிஏ போட போகிறேன்னா மோர் தென் ஒன் அப்ளிகேஷன்.
ஓகே.
என்ன இன்னைக்கு அட்வான்டேஜ் ஒரு காலத்தை ஒப்பிடும்போதுனா, இன்னைக்கு அதுவும் ஆன்லைன் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த காலத்தில் வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு போகணுன்னா ஒரு ஒரு கல்லூரியாக நடந்து 10 அப்ளிகேஷன் வாங்கணும். இன்றைக்கி கவலையே இல்லை, பெரும்பாலும் எல்லாருமே ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க. They started the process much before +2 results. But பயப்பட வேண்டியதில்லை. அரசாங்க உத்தரவுப்படி +2 ரிசல்ட்டு வந்து 2 வாரம் வரைக்கும் லாஸ்ட் டேட்டு கொடுக்கணும். ஸோ அவங்க ஈவன் தோ ப்ராசஸை முன்னாலே ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட ஒரு குறைஞ்சது 20ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் வச்சு தான் அவங்க வந்து அதை க்ளோஸ் பண்ண முடியும். அதனால் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். என்னுடைய sincere request, don't rely on one college. ஒரு 4-5 காலேஜஸ்க்காவது போடுங்க, மல்டிபிள் கோர்சஸ்க்கு போடுங்க. இது ஒரு அது. இதிலே நீங்கள் சொன்னீங்க இன்னொரு பகுதி, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். இது வந்து ஒரு நல்ல வசதி. என்ன செஞ்சுருக்காங்கன்னா, லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நம்ம சிங்கிள் விண்டோ ஒரே ஒரு அப்ளிகேஷன் போடுறோமோ, தமிழ்நாட்டில் இருக்க 200+ arts and science government arts and science காலேஜுக்கும் single விண்டோவில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் tngasa.in, tngasa.in, இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போனீங்கன்னாக்க சிங்கிள் விண்டோவில் போடலாம். இதில் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, யார் கவர்மெண்ட் காலேஜுக்கு போவா? அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பொருளாதாரத்தில் மலிந்திருக்கிற அல்லது கிராமப்புறத்தில் இருக்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம் போவாங்க. இவங்களுக்கு என்னென்னா, ஒரு காலத்தில் தேடி தேடி போய் கவர்மெண்ட் காலேஜுக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டு இருக்க முடியாது, காஸ்ட் வேறு, அவ்வளோ காஸ்ட்டு. இன்னொன்று என்னென்னா, ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ் எப்பவுமே டிஸ்அட்வான்டேஜ். உதாரணமாக சென்னையில் இருக்கிற பிரசிடென்சி கவர்மெண்ட் காலேஜுங்கிறது அது பேரை வச்சு தெரியாது, குயின் மேரிஸ் கவர்மெண்ட் காலேஜுங்கிறது அது பேரை வச்சு தெரியாது. அப்போ இன்றைக்கி இந்த சிங்கிள் விண்டோவில் போகும்போது ஒரு கிராமத்துக்கு உக்கிராமத்தில் உட்காந்துருக்கக்கூடிய மாணவன் இந்த 200+ காலேஜஸ்க்கும் பண்ண முடியும், மல்டிபிள் கோர்சஸ்க்கு பண்ண முடியும்.
ஓகே.
இது எப்படி செயல்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா காலேஜஸ்க்கும் ஒரு சிங்கிள் இன்னும் டைம் இருக்குது. 6ஆம் தேதி ஓப்பன் ஆகிடுச்சு, இந்த மாதம் 20ஆம் தேதி வரை இதுக்கு டைம் இருக்குது. சாலிடாக நான் 10-15 நாள் இருக்குது. இது எப்படி செயல்படுதுன்னா, சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்கில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு எனக்கு இந்தந்த காலேஜஸ் வேணும், அந்த காலேஜில் இருக்க இந்தந்த பிரான்ச்சஸ் வேணும்னு போட்ட பிறகு லாஸ்ட் டேட் முடிஞ்ச பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, அந்தந்த காலேஜ் தனித்தனி ரேங்க் லிஸ்ட் போடும். உதாரணமாக பிரசிடென்சி காலேஜில் பிஏ எக்கனாமிக்ஸ் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு ஒரு ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க.
திருவண்ணாமலை கவர்மெண்ட் காலேஜில் என்ன போட்டிருக்காங்கன்னா அவங்க தனியாக போடுவாங்க. இப்போ ஒன்றுக்கு ஒன்று இது போட்டி கிடையாது. போட்டுட்டு அவங்க வந்து அனுப்புவாங்க, நீங்கள் வந்து இந்த இதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிருக்கீங்க. இப்போ உதாரணமாக இங்கே இருக்கிற பிரசிடென்சியில் வந்து அந்த பிஏ எக்கனாமிக்ஸுக்கு 5000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சீட்ஸ் வந்து 60 சீட் இருக்குன்னாக்க ஒரு ஃபஸ்ட் லிஸ்ட் ஒன்று போடுவாங்க. போட்டு இதில் யாரெல்லாம் டாப் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கம்யூனிகேஷன் போகும்.
ஓகே
சப்போஸ் அவங்க வந்து பிரசிடென்சியில் வந்து நான் பிஏ எக்கனாமிக்ஸுக்கு பதிலாக திருச்சியில் இருக்கிற ஒரு காலேஜுக்கு நான் விஸ்காம் போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்க இங்கே கவுன்சிலிங்க்கு வர மாட்டாங்க. அப்போ செகண்ட் கவுன்சிலிங் நடக்கும். ஸோ இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரே ஒரு அப்ளிகேஷன் காஸ்ட்டில் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சார்ந்த ப்ரொசீஜர்ஸ். இன்னும் ஒவ்வொரு துறைக்குமான தனித்தனி அட்மிஷன்ஸுங்கிறது தனித்தனியாக நடக்கும்.
ஓகே சார், அப்போது அந்த அட்மிஷன் ப்ராசஸ்ங்கிறது ரிசல்ட்டுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆனாலும் ஆஃப்டர் ரிசல்ட் 2 வீக்ஸ் வந்து கம்பல்சரி நம்மளால் பண்ண முடியும்.
டைம் இருக்குது, டைம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஆமாம்.
Okay sir.